உளுந்தூர்பேட்டையில் சாலையோர தரைக்கடை வியாபாரிகளுக்கு நிழற்குடை வழங்கப்பட்டது. தமிழகத்தில் என்டிஎஸ்ஓ அமைப்பின் மூலம் நிறுவனர் ஜே பிரபாகர் அவர்களின் தலைமையில் மாவட்டம் முழுவதும் பல்வேறு சமூக பணிகளை ஒருங்கிணைப்பாளர்கள் ஒன்றிணைந்து செய்து வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் எம் என் காயத்ரி சேரிட்டிஸ் உதவியுடன் சாலையோர சிறு வியாபாரிகளுக்கு மழை மற்றும் வெயில் காலங்களில் தாங்கக்கூடிய குடைகளை கள்ளக்குறிச்சி மாவட்ட என்டிஎஸ்ஓ ஒருங்கிணைப்பாளர் விஜய் செல்வா மூலம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் உளுந்தூர்பேட்டை நிர்வாகிகள் அஜய்குமார், விஜயகாந்த், செல்வம், மகேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு குடைகள் வழங்கினர்.